எவ்வளவு சோகமாக இருந்தாலும் வடிவேலு காமெடி காட்சிகளை பார்த்தால் நம்மையும் அறியாமல் சிரித்து விடுவோம். வடிவேலு நடிப்பில் இருந்து பிரேக் எடுத்த போது கூட அவரை யாரும் மிஸ் செய்யவில்லை. அதற்கு காரணம் வடிவேலு மீம்ஸ். எந்த சூழலை கிண்டல் செய்து மீம்ஸ் போட வேண்டுமானாலும் வடிவேலுவின் ரியாக்ஷன்கள் பக்காவாக பொருந்தும். இப்படி நம்ம எல்லாம் கவலையை மறந்து சிரிக்க வைக்கும் வடிவேலுவை மாமன்னன் படத்தில் சீரியஸான கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தார் இயக்குனர் மாரி செல்வராஜ். அண்ணன் யாரும் மறந்து கூட சிரிக்கும்படி செய்துவிடக் கூடாது என வடிவேலுவிடம் கூறியிருக்கிறார் மாமன்னன் படை ஹீரோ உதயநிதி ஸ்டாலின். வடிவேலு சும்மா நடந்து வந்தால் கூட நமக்கு சிரிப்பு வரும். ஆனால் மாமன்னன் படத்தில் வடிவேலுவை பார்த்தபோது சிரிப்பு வரவில்லை, அழுகைதான் வந்தது. நம்மை சிரிக்க வைக்கும் திறமை கொண்ட வடிவேலுக்கு அழ வைக்கவும் தெரியும். அதை தான் மாமன்னன் படத்தில் செய்திருந்தார். அதற்காக அவருக்கு விருது வழங்கி கௌரவித்துள்ளார்கள். சர்வதேச திரைப்பட விழாவில் மாமன்னன் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருது வடிவேலுக்கு கொடுத்தார்கள். மாமன்னன் பற்றி வடிவேலு கூறுகையில், பழைய படங்களில் சவுகார் ஜானகி அழுதுகிட்டே இருப்பார். வீட்டில் தொல்லை தாங்க முடியாமல் தானே தியேட்டருக்கு வருகிறோம், நீ ஏமா அழுதுகிட்டே இருக்க என்பார்கள். அழுவதெல்லாம் தற்போது கை கொடுக்காது. ஆனால் அப்படி இருந்தும் கூட மாமன்னன் படத்தை கொண்டாடினார்கள். அழ வைத்ததற்காக இந்த விருதை கொடுத்திருக்கிறீர்கள். தற்போது எல்லாம் அழுகை மற்றும் சோக கதைகளாக என்னை தேடி வருகிறது. இப்போ வேண்டாம், கொஞ்சம் காலம் போகட்டும், அதன் பிறகு இப்படி சோகம் மற்றும் அழுகை கதைகளில் நடிக்கிறேன் என என்னை தேடி வந்தவர்களிடம் சொல்லி வைத்திருக்கிறேன் என்றார். மாமன்னனில் அழ வைத்தது சரி, ஆனால் தொடர்ந்து எங்களை அழ வைக்க வேண்டாம். சிரிக்க வைத்தால் தான் அது வடிவேலு. அதனால் தொடர்ந்து சிரிக்க வைக்கவும், ஜாலியான கதைகளை தேர்வு செய்து நடிக்கவும் என ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இன்னும் சில நாட்களில் புத்தாண்டு வரப்போகிறது. அதற்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சார்லி, suriya, vijay வடிவேலு விரட்டும் வீடியோவை போட்டுதான் முந்தைய ஆண்டுகளை போன்று இல்லாமல் இந்த புத்தாண்டாவது ஒழுங்காக இருக்கட்டும் என்கிறார்கள் மக்கள்.